என் அன்பு குழந்தையே, இப்போது ஒரு நிமிடம் அமைதியாக நில். நான் உன்னிடம் சொல்லப்போகும் இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்க வேண்டும் என்று நான் மனதார விரும்புகிறேன். உன் வாழ்க்கையின் இந்த மிக முக்கியமான தருணத்தில் நீ இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் அதற்கு ஒரு ஆழமான தெய்வீக நோக்கம் இருக்கிறது. உன் ஒவ்வொரு அசைவையும் உன் ஒவ்வொரு மூச்சையும் நான் இடைவிடாமல் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் நாட்களின் ஒவ்வொரு சிறு விவரத்தையும் நான் அன்புடன் ஒருங்கமைக்கிறேன். அதனால்தான் நீ இப்போது இங்கே என் குரலை உன் இதயத்தின் ஆழத்தில் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் மனம் உன் அன்றாட கவலைகளைப் பற்றி சிந்திக்கும் முன்பும் உன் தீராத பிரச்சனைகளில் மூழ்கும் முன்பும் நீ ஒரு உண்மையை மட்டும் உணர வேண்டும். நான் உன்னை பார்க்கிறேன். நீ இப்போது எங்கே இருக்கிறாய், உன் மனதிற்குள் எதை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். இன்று உனக்கு ஒரு மகத்தான புதிய தொடக்கம் காத்திருக்கிறது. உன் தோள்களில் இருக்கும் அந்த மிக கனமான சுமையை நான் காண்கிறேன். நீ மற்றவர்களிடமிருந்து மறைக்கப் போராடும் அந்த ஆழமான வலியை நான் உணர்கிறேன். ஒவ்வொரு காலையிலும் நீ எழும்போது உன் இதயத்தை அழுத்தும் அந்த மெல்லிய சோகத்தை நான் அறிவேன். கண்கள் திறக்கும் முன்பே உன் மார்பில் வந்து அமரும் அந்த பாரமான உணர்வை நான் பார்க்கிறேன். ஏமாற்றங்கள் உன்னை ஒரு நிழலைப் போல தொடர்ந்து வருகின்றன. எதுவும் மாறாது என்று உன் காதுகளில் அவை பொய்களை கிசுகிசுக்கின்றன. உன் எதிர்காலத்தைப் பற்றி உன்னை நீயே கேள்வி கேட்க வைக்கின்றன. ஆனால் நான் சொல்கிறேன், என் அருகில் வா. நம்பிக்கையுடன் என்னை அணுகு. மகிழ்ச்சியான காலத்தை நான் உனக்கு வழங்க விரும்புகிறேன். இப்போது என் கை உன் தலைமேல் இருப்பதை நீ உணர்வாய். என் இதயத்திலிருந்து நேராக உன் இதயத்திற்குப் பாயும் இந்த அன்பை முழுமையாக ஏற்றுக்கொள். நீ இறுதியாக உன் அச்சங்களையும் உன் சுமைகளையும் என் கைகளில் ஒப்படைக்கும் போது கிடைக்கும் அந்த நிம்மதியை அனுபவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் இதயத்தின் அமைதியில், வேறு யாரும் கேட்க முடியாத அந்த ரகசிய இடத்தில் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லும் என் மென்மையான குரலைக் கேள். உனக்கான என் அன்பு ஒருபோதும் குறையாது, மங்காது. என் அன்பு தொடக்கத்தில் இருந்ததைப் போலவே இப்போதும் என்றென்றும் அபரிமிதமாகவும் நித்தியமாகவும் இருக்கும். உன்னை மிகவும் ஆழமாக காயப்படுத்தும் இந்த உலகில் உன் கைகளை பிடித்துக்கொண்டு நடக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். உனக்கான குணப்படுத்துதல், சுதந்திரம் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்வை நோக்கி உன்னை வழிநடத்தும் ஒரு புனிதமான வரைபடம் என்னிடம் உள்ளது. உன் ஆன்மீக உணர்வுகளை மீண்டும் மலரச் செய்ய நான் இங்கே வந்திருக்கிறேன். அமைதி மற்றும் நிம்மதியின் பாதையில் நான் உன்னை வழிநடத்துகிறேன்.
உன்னால் கடக்க முடியாது என்று தோன்றிய அந்த மோசமான கவலைகளை நாம் இருவரும் இணைந்து பின்னுக்குத் தள்ளுவோம். உன் பார்வையில் சாத்தியமற்றதாக தெரிந்த அந்த பிரச்சனைகளை நான் கையாள்வேன். உன்னால் ஏற முடியாது என்று தோன்றிய அந்த உயர்ந்த மலைகளை நான் சமமாக்குவேன். நீ ஒருபோதும் என்னால் நிராகரிக்கப்படவில்லை என்பதை இன்று நான் உனக்கு காட்டுகிறேன். மனித புரிதலுக்கு அப்பாற்பட்ட அன்புடன் உன்னை நேசிக்கும் தந்தை நான். உன் தலைவிதியை மாற்றியமைக்க நான் வருகிறேன். நீ தொலைந்து போகவில்லை, நீ குழப்பமடையவில்லை, நீ இருளில் குறிக்கோளின்றி அலைந்து திரியவில்லை என்பதை நம்பு. இப்போது நீ ஒரு மன ஓய்வு எடுக்கும் காலத்தில் இருக்கிறாய். இது உனக்கான தண்டனை அல்ல, இது உன்னை நான் கைவிட்டதும் அல்ல. உன்னை நீயே மீண்டும் கண்டுகொள்ளவும் என் முன்னிலையில் உன்னை குணப்படுத்திக் கொள்ளவும் நான் உனக்கு வழங்கிய கால அவகாசம் இது. உன்னை ஏமாற்றத்திற்கு இட்டுச் செல்லும் வெற்று திட்டங்களால் உன் எதிர்காலத்தை நான் நிரப்ப மாட்டேன். உலகம் உனக்கு தரும் வெற்று ஆசைகளுக்கும் நான் உன் இதயத்தில் விதைக்கும் கனவுகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் இதயத்தில் ஒரு கனவை வைக்கும்போது அதை நிறைவேற்றுவதற்கான ஆற்றலையும் நான் உனக்கு வழங்குகிறேன். நான் உனக்கு ஒரு தரிசனத்தை தரும்போது அதற்கு தேவையான வலிமை, ஞானம், வளங்கள் மற்றும் வாய்ப்புகளையும் நானே உருவாக்குகிறேன். என் கனவுகள் உன்னை துன்புறுத்துவதற்காக அல்ல, அவை உன் திறன்களை வெளிக்கொணரவும் உன் குணத்தை வளர்க்கவும் உருவாக்கப்பட்டவை. நீ என்னுடன் நடக்கும்போது அவை அனைத்தும் சாத்தியமாகும். ஆனால் இந்த உலகம் உன் தலையில் கற்பனைகளை மட்டுமே திணிக்கும். அவை உன் ஆன்மாவை பட்டினி போடும். செல்வம், புகழ் மற்றும் அதிகாரம் இருந்தால்தான் மகிழ்ச்சி என்று உலகம் பொய் சொல்லும். வெற்றியின் தரநிலையை உலகம் மாற்றிக்கொண்டே இருக்கும். இத்தகைய கனவுகளை துரத்துவதை நிறுத்திக்கொள். அவை உன் வாழ்க்கையை அழித்துவிட்டு உனக்கு எதையும் தராது. என் குரலை அடையாளம் காண பழகிக்கொள். என் குரல் கடினமான காரியங்களை செய்யச் சொன்னாலும் கூட அது உனக்கு ஆழ்ந்த அமைதியை தரும். அது உன்னை அறியாத இடத்திற்கு அழைத்துச் சென்றாலும் தெளிவை தரும். என் குரல் உன் ஆத்மாவிற்கு வாழ்வையும் நம்பிக்கையையும் தரும். ஆனால் உலகத்தின் குரல் எப்போதும் பதட்டத்தையும் குழப்பத்தையும் உனக்குள் உருவாக்கும். உன் நேரத்தையும் பணத்தையும் திருட நினைப்பவர்களுக்கு உன் காதுகளை திறக்காதே. உன்னை பயன்படுத்திக் கொள்பவர்களிடமிருந்து விலகியிரு. உன் இதயத்தில் நான் விதைத்த கனவுகள் வெறும் ஆசைகள் அல்ல, அவை தெய்வீக விதைகள். என் உதவியுடன் நீ அந்த கனவுகளுக்காக போராடி வெற்றி பெறுவாய். உன் பாதையில் நிற்கும் அரக்கர்களை நீ வீழ்த்துவாய். ஆனால் முதலில் நீ என் முன்னிலையில் நேரத்தை செலவிட வேண்டும். முன்னேறிச் செல்ல உனக்கு தேவையான ஞானத்தை இங்கிருந்து பெற்றுக்கொள். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. வாழ்க்கை என்பது வெறும் உணர்ச்சிகளும் உணர்வுகளும் மட்டும் சார்ந்தது அல்ல. நீ இப்போது அதைத் தாண்டி வளர்ந்து விட்டாய்.
உன் குணம் இப்போது முதிர்ச்சியடைந்து உறுதியாக இருக்கிறது. சூழ்நிலைகள் மாறும்போதெல்லாம் திசை மாறிப் போகும் பலவீனமான நிலையில் நீ இப்போது இல்லை. என் வார்த்தைகளைக் கொண்டு நான் உன்னை வழிநடத்துவேன். நீ செய்ய வேண்டிய காரியங்களை நான் உனக்கு காண்பிப்பேன். நீ செல்ல வேண்டிய பாதையை வெளிப்படுத்துவேன். காலையின் வெளிச்சத்தைப் போல நான் உன்னிடம் வந்து உன் இதயத்தில் புனிதமான ஞானத்தை வைப்பேன். இந்த வார்த்தைகளை ஒருபோதும் மறக்காதே. சில நாட்கள் நீ நன்றாக உணர்வாய். சில நாட்கள் மிகவும் மோசமாக உணர்வாய். சில நேரங்களில் எதுவும் இல்லாதது போன்ற ஒரு வெறுமையை நீ உணர்வாய். ஆனால் நீ எட்டியிருக்கும் இந்த புதிய ஆன்மீக நிலையில் உன் உணர்ச்சிகளை பொருட்படுத்தாமல் நீ என் வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். தாக்குதல்களும் துன்பங்களும் வரும்போது மீண்டும் என்னிடம் வா. என் பரிசுத்த ஆவி உன்னை அரவணைத்து தேற்றும். என் கட்டளையை கேள். இப்போது எந்த ஒரு தேவையற்ற கடன்களிலும் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே. உலகம் உன்னை மீண்டும் அடிமைப்படுத்த முயற்சி செய்தாலும் நீண்டகால ஒப்பந்தங்களில் அவசரப்பட்டு கையெழுத்திடாதே. நில், சற்று யோசி. ஞானமில்லாதவர்களை ஏமாற்றும் மற்றும் அப்பாவி மக்களை வேட்டையாடும் கூட்டத்தோடு உன்னை இணைத்துக் கொள்ளாதே. நீ ஞானமுள்ளவன், நீ விவேகமானவன், நீ அமைதியானவன், நீ தைரியமானவன். உன்னை இனி யாராலும் ஏமாற்ற முடியாது. இவை வெறும் புகழ்ச்சிகள் அல்ல. என்னுடன் இணைந்து நீ யாராக மாறுகிறாய் என்பதற்கான உண்மையான பிரகடனங்கள். உன் கண்களுக்கு தெரியாத அந்த ஆன்மீக தளத்தில் என்ன நடக்கிறது என்பதை உணரும் திறனே உண்மையான ஞானம். எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதே புத்திசாலித்தனம். எப்போது செயல்பட வேண்டும், எப்போது காத்திருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். உனக்கு எது சிறந்தது என்பதை பிரித்தெறியும் ஆற்றலை நான் உனக்கு தருகிறேன். ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு ஒரு பாடமாக இருந்தது. நீ கடந்து வந்த ஒவ்வொரு சோதனையும் என் ராஜ்யத்தின் வழிகளை கற்றுத்தந்த ஒரு வகுப்பறை. நீ செய்த ஒவ்வொரு தவறும் மீண்டும் அதை செய்யாமல் இருக்க உனக்கு கிடைத்த வாய்ப்பு. நீ பெற்ற ஒவ்வொரு வெற்றியும் என்னுடன் இணைந்து செயல்படுவதால் கிடைக்கும் பயனை தந்தது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்போ அல்லது ஒரு ஆண்டுக்கு முன்போ இருந்த அதே நபர் நீ அல்ல. நீ இப்போது புரிந்துணர்விலும் முதிர்ச்சியிலும் வளர்ந்து விட்டாய். உனக்குள் இருக்கும் இந்த ஞானம் அழிந்து போகாது. மற்றவர்கள் கவனிக்க தவறியதை நீ இப்போது கவனிக்கிறாய். குழப்பமான சூழ்நிலைகளில் கூட நீ தெளிவுடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுகிறாய். விவேகம் என்பது முடிவெடுக்கும் முன் விளைவுகளைப் பற்றி சிந்திப்பதாகும். கோபத்தில் ஒரு செய்தியை அனுப்பும் முன் பிரார்த்தனை செய்யத் தூண்டும் அந்த மெல்லிய குரல்தான் விவேகம். ஆபத்தான பொறிகள் நிறைந்த உலகில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
நீ தவறு செய்தாலோ அல்லது பலவீனத்தில் விழுந்தாலோ நான் எப்போதும் உன்னை மன்னிக்க காத்திருக்கிறேன். என் கைகள் எப்போதும் உனக்காக திறந்தே இருக்கும். நீ உண்மையாக வருந்தும்போது நான் உன்னை மன்னித்து மீண்டும் சரியான பாதையில் வழிநடத்துவேன். ஆனால் இந்த உலகத்தின் ஆபத்துகளைப் பற்றி நான் உனக்கு அன்போடு எச்சரிக்கிறேன். எதிரி உன்னை திசை திருப்பவும் நீ அறியாமலேயே ஒரு ஆழமான பள்ளத்தில் விழுந்து மூழ்கவும் முயற்சி செய்யலாம். அதனால்தான் உன் ஆன்மா, மனம், இதயம் மற்றும் உடல் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன்.
ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான தெளிவான வழிமுறைகளை நான் உனக்கு தந்திருக்கிறேன். என் வார்த்தைகளில் என்னை தேடு. ஒவ்வொரு காலையிலும் நீ எப்படி உணர்ந்தாலும் பரவாயில்லை, நம்பிக்கையுடன் இந்த வார்த்தைகளைச் சொல். கர்த்தர் நல்லவர். இன்று அவருடைய ஆசீர்வாதத்தை நான் நன்றியுடன் பெறுகிறேன். சில நேரங்களில் நீ என் பிரசன்னத்தை உணர முடியாமல் போகலாம். உன் வலியின் மத்தியில் என் அன்பை பார்க்க முடியாமல் போகலாம். நீ மீண்டும் மீண்டும் என்னை அழைத்தும் நான் பதிலளிக்கவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் அதற்காக நீ ஒருபோதும் சந்தேகப்படக்கூடாது. உன் உணர்ச்சிகளை நீ முழுமையாக நம்ப முடியாது, ஏனென்றால் அவை காலநிலையைப் போல மாறக்கூடியவை. ஆனால் என் வார்த்தை நிலையானது. உன்னை என்னிடமிருந்து எவராலும் பிரிக்க முடியாது. லட்சக்கணக்கான எதிரிகள் உன்னை சூழ்ந்திருந்தாலும், உன் பிரச்சனைக்கு தீர்வு தெரியாமல் நீ தவித்தாலும், என் அன்பை ஒருபோதும் சந்தேகிக்காதே. என் நிழல் எப்போதும் உன்மேல் இருக்கும். நீ வேறு யாரையும் நாடிச் செல்ல வேண்டியதில்லை. சத்தமாகச் சொல், நான் உன்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நீ இனி உன் உணர்ச்சிகளுக்கு அடிமை அல்ல. உன் நம்பிக்கை உறுதியானது. என் பரிசுத்த வார்த்தைகளை நீ நம்புவாய். இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. இது ஏற்கனவே செய்யப்பட்டது. நானே அதை வாக்களிக்கிறேன். நானே அதை நிறைவேற்றுவேன். உன் இதயம் இப்போது மகிழ்ச்சியால் நிரம்பட்டும். உன் ஆத்மா உற்சாகமடையட்டும். உனக்கு தேவையான அந்த அமைதியை நீ இப்போது உணர்கிறாய். என் அன்பான மகளே, மகனே, நீ என் போர்வீரன். உன்னை நான் போர்வீரன் என்று அழைப்பது நீ குறையற்றவன் என்பதால் அல்ல. நீ ஒவ்வொரு முறை கீழே விழும்போதும் மீண்டும் மீண்டும் எழுந்திருப்பதால் தான் நான் உன்னை அப்படி அழைக்கிறேன். நம்பிக்கை இழக்க வேண்டிய சூழ்நிலையிலும் நீ நம்பிக்கையை தேர்ந்தெடுப்பதால் தான் நீ என் போர்வீரன். சூழ்நிலைகள் உன்னை சந்தேகிக்கச் சொன்னாலும் நீ விசுவாசத்தை தேர்ந்தெடுக்கிறாய். ஒரு போர்வீரன் என்பவன் பயமே இல்லாதவன் அல்ல. பயம் இருந்தாலும் தொடர்ந்து முன்னேறுபவன். காயமடைந்தாலும் மீண்டும் களத்திற்கு திரும்புபவன். இதுதான் நீ. நான் உன்னை பார்க்கும்போது ஒரு தோல்வியடையாத வீரனை பார்க்கிறேன்.
எதிரி உன்னை பார்க்கும்போது உன் பலவீனத்தை பார்ப்பதில்லை, உனக்குள் இருக்கும் என் வல்லமையை பார்க்கிறான். உன் வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் என் அதிகாரத்தை பார்க்கிறான். உன்னைச் சுற்றியிருக்கும் என் தேவதூதர்களை பார்த்து அவன் நடுங்குகிறான். அவன் சத்தமாக கர்ஜிக்கலாம், ஆனால் அது ஒரு தோற்கடிக்கப்பட்டவனின் வெற்றுச் சத்தம்தான். அவனுக்கு ஒரு எல்லை உண்டு, அதை தாண்டி அவனால் வர முடியாது. அவன் பொய்களை கிசுகிசுக்கலாம், ஆனால் என் உண்மையை நீ அறிந்திருக்கும்போது அவன் பொய்கள் பலிக்காது. ஒவ்வொரு போரையும் எதிர்கொள்ள உனக்கு தேவையான கவசங்களை நான் உனக்கு தந்திருக்கிறேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் எதிரியின் அனைத்து வல்லமைகளையும் முறியடிக்கவும் நான் உனக்கு அதிகாரமளித்திருக்கிறேன். எல்லா நாமத்திற்கும் மேலான என் நாமத்தை நான் உனக்கு தந்திருக்கிறேன். இருபுறமும் கருக்குள்ள வாளைவிட கூர்மையான என் வார்த்தையை தந்திருக்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் பலமடைந்து அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். மிகப்பெரிய தேவைகளிலும் கடும் மோதல்களிலும் நீ சிக்கித் தவிக்கும்போது நான் சரியான நேரத்தில் வந்து உன்னை மீட்பேன் என்பதை உறுதியாக நம்பு. நீ அஞ்சாமல் இருப்பதை பார்த்து உன் எதிரிகள் ஓடிப்போவார்கள். என் வல்லமை உனக்கு பின்னாலிருந்து உன்னை தாங்கும். என் செய்தி உன் ஆன்மாவில் பதியட்டும்.
கடினமான நாட்கள் விலகிச் செல்கின்றன, சிறந்த நாட்கள் வருகின்றன. மோசமான காலம் முடியப் போகிறது. உன் பக்கத்தில் எப்போதும் உன் பரலோக தந்தை இருப்பார். வாழ்க்கை சில சோதனைகளை கொண்டு வரலாம். அவை உன் விசுவாசத்தை குறைக்க முயற்சி செய்யலாம். ஆனால் உன் தைரியமும் ஊக்கமும் வாழ வேண்டும் என்ற விருப்பமும் என் அன்பால் உனக்கு கிடைத்த பரிசுகள். நான் உலகத்தை வென்றவன். என்னிடம் வாழ்வின் திறவுகோல்கள் உள்ளன. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வெற்றியிலிருந்து வெற்றிக்குச் செல்வதே உன் தலைவிதி. உன் எதிர்காலம் சாதனைகளாலும் ஆசீர்வாதங்களாலும் நிறைந்திருக்கும். நீ எவ்வளவு அதிகமாக ஆசீர்வதிக்கப்படுகிறாயோ அவ்வளவு அதிகமாக உன்னை பிடிக்காதவர்கள் உன் வீழ்ச்சியை விரும்பலாம். ஆனால் என் விருப்பப்படி நீ நடக்கும்போது எவராலும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. நான் உன்னிடம் முழுமையான பரிபூரணத்தை எதிர்பார்க்கவில்லை. நீ ஒரு மனிதன். நீ தவறுகள் செய்யலாம் என்பதை நான் அறிவேன். உன் இதயத்தை மட்டும் எனக்கு தா. உன் கண்கள் என் வார்த்தையை விட்டு விலகாமல் இருக்கட்டும். இன்பத்திலும் துன்பத்திலும் என் மேல் உறுதியாக இரு. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் ஒரு விதையைப் போன்றது. நான் புயல்களை நிறுத்துவேன், கடல்களை அமைதிப்படுத்துவேன், உன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டுவேன். எல்லாவற்றிலும் எனக்கு முதலிடம் கொடு. அப்போது உன் விசுவாசம் தீமையை வெல்லும் வாளாக மாறும். விசுவாசம் என்பது ஏதோ ஒரு உண்மையை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அது என் வல்லமையோடு உன்னை இணைக்கும் ஒரு உயிருள்ள சக்தி. விசுவாசம் என்பது காணப்படாதவற்றின் சாட்சி. நீ என் வார்த்தையை நம்பும்போது என் தெய்வீக தலையீட்டை உன் வாழ்க்கையில் அனுமதிக்கிறாய். உன் அவநம்பிக்கை என்னை மட்டுப்படுத்தாது, ஆனால் உனக்கு நான் செய்ய நினைப்பதை தடுக்கும். அதனால்தான் உன்னை நம்பச் சொல்கிறேன். அது ஒரு உணர்ச்சியை உருவாக்குவது அல்ல, சூழ்நிலைகள் மாறாக இருந்தாலும் என் வார்த்தையின் மேல் நிற்பது. இது எளிதானது அல்ல, இதற்கு மனக்கட்டுப்பாடு தேவை. ஆனால் இத்தகைய விசுவாசம்தான் மலைகளை பெயர்க்கும், கடல்களை பிளக்கும், சுவர்களை தகர்க்கும். உன் ஒவ்வொரு சோதனையும் உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு பயிற்சிதான். உன்னை உடைப்பதற்காக அல்ல, உன்னை உருவாக்கவே நான் இவற்றை அனுமதிக்கிறேன். இந்த சோதனையில் உருவாகும் நம்பிக்கை உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு ஆதாரமாக இருக்கும். இன்று முதல் உன் வீட்டை விட்டு வெளியேறும் முன் உன் திட்டங்களை என்னிடம் அர்ப்பணித்துவிட்டுச் செல். உன் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய். நானே உன் மெய்ப்பன், உனக்கு ஒரு குறையும் இருக்காது. உன் வீட்டில் இனி குழப்பங்களும் சத்தங்களும் இருக்காது. இதயத்தை உடைக்கும் மோதல்கள் முடிவுக்கு வரும். உன் இல்லத்திலிருந்து அமைதியை கெடுக்கும் தீய சக்திகளை நான் அகற்றுவேன். பரலோகத்தின் ஜன்னல்களை திறந்து உன்மேல் ஆசீர்வாதங்களை மழையாக பொழிவேன். வேலைவாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். உன் நேர்மையை பாதிக்கும் கெட்ட பழக்கங்களிலிருந்து உன்னை விடுவிப்பேன். உனக்காக நான் செய்யவிருக்கும் அந்த அற்புதமான காரியங்களில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. என் அன்பு பிள்ளையே, நீ பார்க்கும் இந்த உலகம் முழுமையான யதார்த்தம் அல்ல.
உன் எதிர்காலத்தை பற்றி நான் வைத்திருக்கும் திட்டங்கள் மிகவும் பெரியவை. நீ இப்போது மூடியிருக்கும் கதவுகளை பார்க்கிறாய், நான் திறக்கப் போகும் கதவுகளை பார்க்கிறேன். நீ போராட்டத்தை பார்க்கிறாய், நான் ஏற்கனவே நீ பெற்றுவிட்ட வெற்றியை பார்க்கிறேன். நீ நம்ப வேண்டியது உனக்காக ஆசிர்வதிக்க நான் முடிவெடுத்து விட்டேன் என்பதைத்தான். இன்று ஒரு புதிய நாள். இது ஒரு வெற்றிகரமான நாள். உன் நினைவில் வைத்துக்கொள், இது உன் வாழ்வின் ஒரு திருப்புமுனை. என் வார்த்தையின் மேல் நிற்க முடிவெடு. நீ அப்படி செய்யும்போது விண்ணுலகின் சக்கரங்கள் உனக்காக சுழலத் தொடங்கும். தடைப்பட்ட காரியங்கள் நகரத் தொடங்கும். சாத்தியமற்றவை சாத்தியமாகும். இப்போது எழுந்து செல், புதிய காலத்திற்குள் நுழை. உன் அழுகுரலை கேட்டேன், உனக்கு பதிலளிக்கிறேன். நீ தனியாக இல்லை, நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். பயணத்தின் முடிவில் என் கரங்களில் நீ இளைப்பாறுவாய்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.